Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்மியான ஈவினிங் Snacks recipe தாங்க வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையிலலாம் எப்படி வாங்கி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம வந்து பசங்க ஸ்கூல் விட்டு பசிக்குதுன்னு வர பசங்களுக்கு கண்டிப்பாக அந்த ரெசிபி செஞ்சு தரலாங்க. வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சே நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டான எம்மியான இந்த ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. அதில் நல்லா பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துகிட்டு நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணையும் சேர்த்து கூட இதோட வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து எல்லாம் நல்லா ஆனியன் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம பீட்ரூட்டு, கேரட்டு, எக்குலாம் சேர்த்து பண்ணுறோங்க. அதெல்லாம் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பசங்களுக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு தரலாம். இதுக்கு வந்து நம்ம டொமேட்டோ கெச்சப் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம இதை அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிட்லாம். எதுவுமே சைடிஷ் தேவையே கிடையாது. நல்லா பீட்ரூட் வந்து சின்ன பீட்ரூட்டில் ஒரு 4 பீட்ரூட் துருவிட்டு சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் 2 சேர்த்துக்கலாங்க. 2 கேரட் அதையும் துருவிக்கலாம். எல்லாத்தையும் துருவிட்டு இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து உப்பு வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். பீட்ரூட்டும் கேரட்டும் ஜஸ்ட்டு வதக்குனிங்கனாலே நல்லா வதங்கிடும். தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதில் கரம் மசாலா தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மாங்காய் பொடி இருந்துச்சுன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகா பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. மாங்காய் பொடி போடுறதுனால நம்ம அந்த சைட் டிஷ்ஷாக டொமேட்டோ கெச்சப் இதெல்லாம் வச்சுக்கணும்னு அவசியம் படாது. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, மாங்காய் பொடி இல்லைன்னா கூட பரவாயில்ல. இப்போ நாட்டுக்கோழி முட்டை வந்து ஒரு 5 நாட்டுக்கோழி முட்டை வந்து நல்லா வேக வச்சு நான் வந்து எடுத்திருக்கேன். அது வேக வச்சு அது தனியாக தோல்லாம் நம்ம வந்து ஓடெல்லாம் எடுத்துகிட்டு தனியாக வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா பீட்ரூட் கேரட் நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் உப்பு காரம் இதெல்லாம் தேவைன்னா நம்ம அந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் உப்பு தேவைன்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இது கொஞ்சம் நேரம் போல் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வேக வச்சுருந்த நாட்டுக்கோழி முட்டை இருக்குது பார்த்திங்களா, இல்லை நார்மல் முட்டையில் கூட நம்ம வந்து செஞ்சுக்கலாம். நல்லா துருவிக்கோங்க. எல்லா முட்டையும் நல்லா மஞ்சக்கருவோடையே சேர்த்து நல்லா துருவிட்டோம். துருவிட்டு இப்போ வந்து நம்ம எக்கை வந்து சேர்த்துக்கலாங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி முட்டை வந்து வெந்துருச்சு. ஸோ போட்டு கிண்டினோன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். அதனால அடுப்பை வந்து நான் ஜஸ்ட்டு ஆஃப் பண்ணிவிட்டு கிண்டிக்கலாம். ஏன்னா நம்ம முட்டை ஆல்ரெடி வெந்துருச்சு இல்லையா, அதனால் நம்ம வந்து ரொம்ப வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி மட்டும், தனியாக மிளகு பொடி மட்டும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி சூடாக தான் இருக்கும் இல்லையா, அந்த சூடாக இருக்கும்போதே நம்ம நல்லா துருவின முட்டையை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகு பொடியும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கோதுமை ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். எந்த ப்ரெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. சுற்றி இருக்கிற ஓரங்கள்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு உங்களுக்கு எத்தனை ப்ரெட்டு தேவையோ அத்தனை அளவுக்கு ப்ரெட்டுகளை இந்த மாதிரி தோல் சைடில் இருக்கிற தோல்லாம் நீக்கிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து கடாயில் ஆயில் வந்து சூடாகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இப்போ நம்ம ப்ரெட்டை வந்து கொஞ்சமாக தண்ணியில் ஃபுல்லாக ஒரே ஒரு செகண்டு தான் அப்படியே போட்டு நல்லா டிப் பண்ணி, ஆனால் எல்லா பக்கமும் நனைஞ்சிருக்கணும். நனையலைன்னா உங்களுக்கு வந்து நம்ம பால்ஸ் பண்ணும்போது கரெக்டாக உருட்டுறதுக்கு வராது. ஸோ நல்லா தண்ணியெலாம் நல்லா அமைக்க பிழிஞ்சு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த மசாலாவை எடுத்து நம்ம ப்ரெட்டுக்குள்ளே வச்சுட்டு சுற்றி எடுத்து அப்படியே நம்ம வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான் எல்லா பக்கமும். ஏன்னா நம்ம தண்ணி அந்த ஈரம் இருந்தால் மட்டும்தான் அது நல்லா ஒட்டும். ஸோ எல்லா பக்கமும் ஈரம் இருக்கிற மாதிரி ரொம்ப ஈரம் பண்ணிடாமல் நல்லா ஒரு டிப் பண்ணிங்கனாலே போதும், சூப்பராக வந்து ப்ரெட்டு வந்து நல்லா நனைஞ்சிரும். அதுக்கு பிறகு நம்ம எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கலாங்க. நல்லா பால்ஸாக உருட்டிக்கங்க. உருட்டிட்டு இப்போ வந்து நம்ம ப்ரெட்டை வந்து நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து அதுக்கு மேலே நல்லா இப்படி போட்டு நல்லா உருட்டி விட்டுக்கலாம். நம்ம ஈரமாக இருக்கிறதுனால நல்லா எல்லாமே ஒட்டிக்கும் நல்லா. இப்போ நம்ம ஆயில் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ஒவ்வொரு பால்ஸாக எடுத்து நம்ம அதில் போட்டுகிட்டே இருக்க வேண்டியதாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். ஆயிலில் வந்து ப்ரெட்டுன்றலாம் டக்கு டக்குன்னு வந்து உங்களுக்கு செவந்து வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப நேரம் போட்டிங்கன்னா தீஞ்சிரும். லைட்டாக போட்டு டக்குன்னு 2 நிமிஷம்தான். உள்ளே இருக்கிற பொருட்கள்லாம் ஆல்ரெடி வெந்துருச்சு. மேலே இருக்கிற ப்ரெட்டும் வந்து உங்களுக்கு 2 நிமிஷத்தில் வெந்துடும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா நல்லா குலோப் ஜாமுன் கலருக்கு வருது பார்த்திங்களா? நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோதான். எடுத்து அப்படியே சுட சுட சாப்பிட வேண்டியதான் பசங்களுக்கு. சூப்பராக வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து தயாராகிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு ஒன்று தான் போட்டிருந்தேன். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா பால்ஸையும் ரெடி பண்ணிக்க வேண்டியதான். ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் டக்கு டக்குன்னு அப்படியே உருட்டி உருட்டி போட்டிங்க அப்படின்னு சொன்னால் சூப்பராக வந்து நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தயாராகிடுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக எதுவுமே தேவை கிடையாது. டொமேட்டோ கெச்சப் இதெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா இந்த மாங்காய் பொடி இதெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் வந்து அதுவே நம்ம வந்து நம்ம கடையிலலாம் சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்ல. அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம ப்ரெட்டு போட்டிருக்கோம். பசங்களுக்கு வந்து இந்த காம்பினேஷன் எப்போவுமே பிடிக்கும். இந்த ப்ரெட்டில் பண்ணுறது, எக்கு இதெல்லாம் வந்து பசங்களுக்கு பிடிக்கும். இந்த பீட்ரூட் கேரட்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நம்ம இது மாதிரி செஞ்சு தரலாங்க. அடுத்தடுத்து எல்லா பால்ஸையும் போட்டு எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். சூப்பரான எம்மியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் பசங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இது வந்து அப்படியே கட் பண்ணிவிட்டு உள்ளே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சே பண்ணுற மாதிரி ரெசிபிஸ் தான் நிறைய போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் அதையும் உள்ளே போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ஹெல்த்தியான எம்மியான ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.